Hello.
Give me a welcome in a video.
Yeah. Hi, this is Matthews from my friend.
Hi, good to see you. <laughs> Hey, good.
Studied in Holy Cross.
This is your first visit, ah, Malaysia?
No, second time I am coming here.
Oh, really? Ah? When was the first time?
Second. First time I came here uh, two thousand seventeen, I think.
Oh, come see you. You know, I lost touch with everyone. Then I got connected with uh, this uh, Sunil.
Okay, okay. Yeah.
Link.
என்னோட ஃப்ரெண்டுங்க மேத்யூஸ், ஹோலி கிராஸில் படிக்கும் போது கூட படித்தேன் அப்படியே.
Hi.
Today breakfast with Matthews. Nice to meet you guy. Nice to meet you guy.
Uh, oh, you're taking, ah? Uh? Take, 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 take. Take yours.
ரோட்டில் நல்லா வெயில் அடித்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் நடக்கிறதுக்கு நல்லா வே பண்ணியிருக்காங்க. மேலே ரூஃப் நல்லா இருக்குது நடந்து போகிறதுக்கு. அப்படியே இந்த பில்டிங் பாருங்கள், மே பேங்க், மே பேங்க் பில்டிங் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர்லேயே ஹைட்டான பில்டிங் வந்து பெட்ரோனாஸ் டவர்ஸ். இப்போ அதை விட ஹைட்டான பில்டிங் நெக்ஸ்ட் இயர் ஒன்று ஓப்பன் ஆக போகுது. இதுதாங்க அது Merdeka one eighteen building name. Burj கலீஃபாவுக்கு அடுத்த பிளேஸில் வரப்போகுது இது, வேர்ல்ட்லேயே டாலஸ்ட் பில்டிங்கில். Burj Khalifa nearly eight hundred meters, இது வந்து நியர்லி செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேங்க. செக் பண்ணிங்க. ஆமாங்க, இந்த மெர்டெக்கா ஒன் எயிட்டீன் பில்டிங் வந்து ஹைட் வந்து கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் மீட்டர். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி உயரம். நெக்ஸ்ட் இயர் ஓப்பன் ஆகுது. ஒன் எயிட்டீன் ஸ்டோரிஸ் இருக்குது, ஒன் எயிட்டீன் ஃப்ளோர். அதனால் நேமே அப்படி வச்சுட்டாங்க, மெர்டெக்கா ஒன் எயிட்டீன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா பிளாட்ஃபார்மில் நடந்து போகிறது? ஃபுல்லாக எல்லாம் மரம், க்ரீனரிஸ் தான் ஃபுல்லாக. டிராஃபிக் ஹெவியாக இருந்தாலுமே வண்டி மூவ் ஆகிட்டே தான் இருக்குது, அதனால் ரொம்ப ப்ராப்ளம் இல்லை. இங்கேருந்து பாருங்கள் ஓரளவுக்கு இந்த பில்டிங் மெர்டெக்கா ஒன் எயிட்டீன் நல்லா ஓரளவுக்கு நல்லா தெரிகிற மாதிரி இருக்குது. நல்லா ஹைட்டு. இங்கே ஆனால் டிராஃபிக் ரூல்ஸ் நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் டிராஃபிக் எவ்வளோ இருந்தாலும் மெயின்டைன் பண்ண முடியுது. நீட்டாக இருக்குது ரோட்ஸ் அண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே. இங்கேயும் பார்த்தீங்கன்னா செவன் லெவன் ஸ்டோர்ஸ் நிறையா இருக்குது, திருமண பக்கம்லாம் இருக்குது.
Cheap and best எல்லா ஐட்டம்ஸும். அகைன் பார்க்கலாங்க மெர்டெக்கா ஒன் எயிட்டின் பில்டிங்கை கீழே இருந்தே பார்க்கலாம் ஓரளவுக்கு. பாருங்கள், அப்படியே காமிச்சிட்டு வரேன். தலையே வலிக்குது பின்னாடி போகிறனால. அப்புறம் ரெண்டாயிரத்தி முந்நூறு அடினா சும்மாவா? டிராஃபிக் கம்மியாக இருக்குது இந்த டைமில். பஸ் ஸ்டாப்பில் பாருங்கள், நெக்ஸ்ட் பஸ் எந்த டைமுக்கு அரைவ் ஆகுதுன்றத டிஸ்பிளே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்தந்த பஸ் டைமிங்ஸோட அடுத்த பஸ் எப்போ வரப்போகுது அப்படின்றது டிஸ்பிளேல காமிக்குது. இது ஒரு ஹோட்டலுங்க, ஸ்விஸ் கார்டன். பிரம்மாண்டமாக இருக்குது ஹோட்டல். அப்படியே செல்ஃபியில் பாருங்கள், ஸ்விஸ் கார்டன். லஞ்சு சாப்பிட்றதுக்கு உட்லண்ட்ஸ் ஹோட்டல் வந்திருக்காங்க. Pure veg, pure vegetarian hotel இந்த உட்லண்ட்ஸ் ஹோட்டல். வெளியில் வச்சுருக்காங்க டிஸ்பிளேல ஸ்வீட்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்குது. Dosas, uttapam dosa, South Indian bowl rice, lunch meals. இன்றைக்கி வந்து நம்ம மலேசியன் ஃபுட் சாப்பிட்டு பார்க்க போகிறோங்க. இது வந்து நாசி லமக் இந்த food name. Coconut rice with ஏதோ கிரேவி மாதிரி இருக்குது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ம் நல்லா இருக்குங்க. தேங்காய் பாலில் செஞ்ச சாதம் இது. தேங்காய் பாலில் சாதம் செஞ்சு அதுலேயே ஏதோ மசால், கடலைக்கொட்டை, இன்னும் ஏதோ ஏதோ போட்டிருக்காங்க.
நாசி லமக் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. பத்து ரிங்கிட் ஆச்சு, அதாவது நூற்றி எண்பது ரூபா ஆச்சு. அடுத்து டீ ஒன்று சொல்லியிருக்கோம்.
ம்
டீயும் நல்லா தான் இருக்குது. மூணு ரிங்கிட் அதோட விலை, அதாவது ஐம்பத்தி நாலு ரூபா. டோட்டலாக ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சுங்க இந்த லஞ்சுக்கு.
ம் இந்த பக்கம் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு உணவகம் தான். சரவண பவன், காரைக்குடி செட்டிநாடு ரெஸ்டாரண்ட், விசாலட்சி உணவகம், நிறையா இருக்குங்க.
அஞ்சப்பரும் இருக்குது இங்கே. சங்கீதா. இந்த ஹோட்டல் நேம் பாருங்கள், Betel Leaf, Betel Leaf restaurant, authentic Chettinad restaurant. இங்கே பாருங்கள், அஞ்சப்பர், அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட், கேஎஃப்சி கார்னரில். இந்த கடையில் எல்லாம் தமிழ் பேப்பர்ஸ், எல்லா புக்கும் கிடைக்குது இங்கே தான். நம்ம தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டோட ஃப்ரண்ட் வியூங்க இது. மெர்க்குரி சம்மர், மெர்க்கு சம்மர் சூட்ஸ் இதுதான். இதில் தான் தங்கியிருக்கோம் நம்ம. தேர்ட்டி ஃபைவ் ஃப்ளோர்ஸ் மொத்தம். இல்லை என்ட்ரன்ஸ் இதுதான்.
உள்ளே என்ட்ரு பண்ண உடனே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அப்புறம் ஒரு ஸ்டோர்ஸ் இருக்குது, அப்புறம் காஃபி ஷாப்பும் இருக்குது.
நம்ம ரூமுக்கு போகிற கேட்டை ஸ்வைப் பண்ணிட்டு தான் போக முடியும். டோர் அப்போ தான் ஓப்பன் ஆகணும்.